வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பாரதிய ஜனதா காங்கிரஸ் விளக்கம் நிராகரிப்பு. ராணுவ விவரங்களை அரசியல் ஆக்கக்கூடாது. சாதி மத விமர்சனங்களை தவிர்க்க வேண்டும். பிரச்சாரம் செய்ய கட்சிகளுக்கு தேர்தல் கமிஷன் கண்டிப்பு. 1996க்கு பிறகு அதிகபட்ச எண்ணிக்கை. நாடாளுமன்ற தேர்தலில் 8360 வேட்பாளர்கள் போட்டி. 10% குறைவான பெண் வேட்பாளர்கள். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெறும். 5 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. கோடை மழை 16% அதிகம் பெய்துள்ளது. ஹெலிகாப்டர் விபத்தில் பலியான ஈரான் அதிபர் இறுதி ஊர்வலம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் அலைகளென திரண்டு அஞ்சலி. ரயில் நிலையத்துக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம். கச்சா எண்ணெய் கடலில் கலந்த விவகாரம். CPCL நிறுவனத்துக்கு 5 கோடி அபராதம். பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு. ஜார்க்கண்ட் முன்னாள் முதல் மந்திரி ஹேமந்த் சோரன் ஜாமீன் மனு சுப்ரீம் கோர்ட்டில் தள்ளுபடி. உண்மைகளை மறைத்ததற்கு நீதிபதிகள் கண்டனம். வறுமையில் வாடும் 5 லட்சம் ஏழை குடும்பங்களை மீட்டெடுக்கும் தாயுமானவர் திட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடுத்த மாதம் தொடங்கி வைக்கிறார். வீடியோ வைரலானதால் பரபரப்பு. வாக்குப்பதிவு எந்திரங்களை அடித்து நொறுக்கிய ஆந்திரா MLA கைது செய்ய தேர்தல் கமிஷன் உத்தரவு. ATM எந்திரத்தில் கள்ள நோட்டுகள் செலுத்திய கோர்ட் ஊழியர் கைது. பெண் வக்கீலும் சிக்கினார். பரபரப்பு தகவல்கள். சென்னை திருவொற்றியூர் வரதராஜ பெருமாள் கோவிலில் கருட சேவையின் போது பல்லாக்கு சரிந்தது. சாமி சிலை கீழே விழுந்ததால் பக்தர்கள் அதிர்ச்சி. கள்ளக்காதலை காட்டி கொடுப்பாள் என கருதி கொடூரம். 5 வயது சிறுமியை கிணற்றில் வீசி கொன்ற தாய். வேறொரு பெண்ணை திருமணம் செய்த 3வது நாளில் கள்ளக்காதலனும் கைது. அரசு பஸ்ஸில் டிக்கெட் எடுக்க மறுத்து கண்டக்டரிடம் போலீஸ்காரர் வாக்குவாதம். சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல். இந்த ஆண்டுக்குள் 7682 புதிய பஸ்கள் இயக்கப்படும். அமைச்சர் சிவசங்கர் தகவல். கேஸ் கசிந்து மூச்சு திணறி தம்பதி 2 மகள்கள் பலி. தூக்கத்திலேயே உயிர் பிரிந்தது. மருத்துவ சிகிச்சைக்காக இந்தியா வந்தவர். கொல்கத்தாவில் வங்காளதேச MP கொலை. 3 பேர் கைது. 2 நாள் போலீஸ் காவல் முடிந்தது. சவுக்கு சங்கரை 5ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க கோர்ட் உத்தரவு. வக்கீல்கள் கோஷத்தால் பரபரப்பு. தங்கள் வம்சம் முன்னேற வேண்டும் என விரும்புகிறார்கள். இந்தியா கூட்டணியில் பிரதமர் பதவிக்கு தகுதியான தலைவர்கள் யாரும் இல்லை, அமித்ஷா சொல்கிறார். ஏற்காட்டில் கோடை விழா மலர் கண்காட்சி தொடங்கியது. சுற்றுலா பயணிகளை கவர்ந்த பூக்களால் ஆன உருவங்கள்.
முருகன் கோவிலில் வைகாசி விசாக திருவிழா, திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். நம்பியூரில் கொட்டி தீர்த்த கனமழை, 2 குட்டைகள் உடைந்தது, 300 வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்தது. அந்தியூர் அருகே புதுமாரியம்மன் கோவில் குண்டம் விழா, சிறுவர்கள் மட்டுமே தீமிதித்து நேர்த்திக்கடன். சத்தியமங்கலம் அருகே கோவிலில் திருவிழா, சாட்டையில் அடிவாங்கி நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். அந்தியூர் அருகே யானை தாக்கி பலியான தொழிலாளியின் உடல் மீட்பு. ராஜஸ்தானுக்கு எதிரான வெளியேறுதல் சுற்றில் பெங்களூரு 172 ரன்கள் சேர்ப்பு. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த ஐரோப்பிய நாடுகள், பதிலடியாக தூதரை திரும்ப பெற்ற இஸ்ரேல். ஹைகோர்ட் பொறுப்பு தலைமை நீதிபதியாக ஆர் மகாதேவன் நியமனம், ஜனாதிபதி உத்தரவு. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.